மக்களவை தேர்தல் முடிவுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சற்று முன் நிலவரப்படி பார்த்தீங்கன்னா மொத்தம் முப்பத்தி ஒம்பது தொகுதிகளிலுமே தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் டிஎம்கே மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் கைப்பற்றியிருந்தது. அதில் பார்த்தீங்கன்னா டிஎம்கே பதினேழு தொகுதிகளில் வெற்றியிலும் ஐந்தில் பார்த்தீங்கன்னா முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கிறது. காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா ஆறு தொகுதிகள் வெற்றியும் மூன்று தொகுதிகளில் முன்னிலை வைக்கிறது. இன்னும் பார்த்தீங்கன்னா பத்து தொகுதிகள் மட்டுமே முன்னிலையில் இருக்கிறது. மற்ற அனைத்து தொகுதிகளுமே திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் வெற்றி பெற்றுள்ளது. இதில் யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு பார்த்தீங்கன்னா விருதுநகர் தொ தொகுதியில் கடும் போட்டி நிலவி வருகிறது. அதனை போட்டியிட்ட பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் மகன் சற்று முன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஐயாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் மட்டுமே இருக்கிறார். கூடிய விரைவில் அவர் வெற்றி பெற வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிய வந்துள்ளது. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக பார்க்கும்பொழுது பிஜேபி நூற்றி பதினேழு இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. ஒட்டுமொத்தமாக பார்க்கும்பொழுது யாரும் எதிர்பார்க்காத அளவிற்கு மீண்டும் பார்த்தீங்கன்னா பாஜக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூற்றி நாலு தொகுதிகளிலும், காங்கிரஸ் மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் இரநூத்தி முப்பத்தோரு தொகுதிகளிலும் வெற்றி மற்றும் பார்த்தீங்கன்னா முன்னிலையில் இருக்கிறது. இதே மாதிரி முக்கிய அறிவிப்பை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலுடன் இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.